நான் ப்ரம்மம், I am that. Sri Nisargadatta Maharaj. மாபெரும் குரு உனக்குள் இருக்கும் சுயம். கேட்பவர், ஆசைகளிலிருந்தும் விருப்பங்களிலிருந்தும் விடுபடுவதுதான் மெய்ஞானம் அடைவதற்கான முதல் விதிமுறை என்று எல்லோரும் சொல்ல கேட்கிறேன். ஆனால் இந்த விதிமுறையை என்னால் நிறைவேற்ற முடியாது என்று தோன்றுகிறது. தன்னை அறியாமல் இருப்பது ஆசைகளை உருவாக்குகிறது. ஆசைகள் அறியாமையை தொடர வைக்கின்றன. உண்மையிலேயே இது ஒரு முடிவில்லாத கொடுமையான தொடர் சுழற்சி. மகாராஜ், நிறைவேற்றுவதற்கான விதிமுறைகள் எதுவும் இல்லை. செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. விட வேண்டியது எதுவும் இல்லை. நீ கிரகிக்கின்ற எதுவும் நீ அல்ல, உன்னுடையது அல்ல என்பதை வெறுமனே பார்த்து ஞாபகம் வைத்திரு. அது விழிப்புணர்வின் புலத்திற்குள் இருக்கிறது. ஆனால் நீ அந்த புலமும் அல்ல, அதன் பொருள் அடக்கமும் அல்ல, அந்த புலத்தை அறிபவன் கூட அல்ல. செயல்களை செய்ய வேண்டும் என்னும் உன் கருத்துதான் உன் முயற்சிகளின் விளைவுகளில் உன்னை சிக்க வைக்கிறது. செயல்படுவதற்கான காரணம் ஆசை, தோல்வி, விரக்தி உணர்வு இவையெல்லாம் உன்னை பின்னால் பிடித்து வைக்கின்றன. என்ன நடக்கிறதோ அதை பார்த்து நீ அவற்றிற்கு அப்பால் உள்ளவன் என்று அறிந்து கொள். கேட்பவர், நான் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை என்று அதற்கு அர்த்தமா? மகாராஜ், நீ செய்யாமல் இருக்க முடியாது. என்ன நடக்கிறதோ அது நடந்து கொண்டே இருக்க வேண்டும். திடீரென்று நிறுத்தினால் நொறுங்கி விடுவாய். கேட்பவர், இது அறியப்படுவதும் அறிபவரும் ஒன்றாவதா? மகாராஜ், இவை இரண்டுமே மனதின் கருத்துக்களே. வார்த்தைகள் அவற்றை வெளிப்படுத்துகின்றன. அவற்றில் சுயம் என்பது கிடையாது. சுயம் என்பது அவை இரண்டில் ஒன்றிலும் கூட இல்லை. அவற்றிற்கு இடையிலோ அவற்றிற்கு அப்பாலோ இல்லை. அதை மனதளவில் தேடுவது வீண். தேடுவதை நிறுத்தி அது இங்கேயே இப்போது இருப்பதை பார். அதுதான் நீ நன்கு அறிந்த நான் என்னும் விழிப்புணர்வு. நீ செய்ய வேண்டியதெல்லாம் உன்னை விழிப்புணர்வின் புலத்திற்குள் இருப்பதாகவோ அல்லது விழிப்புணர்வு புலத்தால் ஆனதாகவோ நினைப்பதை நிறுத்துவதுதான். இதை செய்தால் போதும். நீ தெளிவான கவனத்தை இதன் மீது வைத்திருக்க வேண்டும். நீ இந்த கருத்துக்களை முன்பே ஜாக்கிரதையாக பரிசீலித்திருக்காவிட்டால் ஒருமுறை நான் சொல்வதை கேட்டால் போதாதா? போதாது. உன் பழைய அனுபவங்களையும் சாதனைகளையும் மறந்துவிடு. வாழ்வின் மழையையும் காற்றையும் பெற்றுக்கொள்ள திகம்பரராக நில். அப்போது ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கேட்பவர், பக்திக்கு உங்கள் போதனைகளில் ஏதாவது இடம் உள்ளதா? மகாராஜ், நீ உடல் நலமில்லாமல் இருக்கும்போது ஒரு மருத்துவரிடம் செல்கிறாய். அவர் என்ன நோய் என்றும் அதற்கு என்ன தீர்வு என்றும் சொல்வார். உனக்கு அவர் மேல் நம்பிக்கை இருந்தால் காரியங்கள் எளிமையாகும்.
நீ மருந்தை உட்கொள்வாய், உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பாய், நலம் அடைவாய். ஆனால் அவரை நம்பாவிட்டாலும் ஒரு முறை முயற்சி செய்து பார்ப்பாய் அல்லது நீயே மருத்துவத்தை கற்பாய். இவை எல்லாவற்றிலும் நலமடைய வேண்டும் என்னும் உன் ஆசைதான் உன்னை இயக்குகிறது, மருத்துவர் அல்ல. நம்பிக்கை இல்லாமல் அமைதி இல்லை. யாரேனும் ஒருவரை நீ எப்போதும் நம்புவாய். அது உன் தாயாகவோ அல்லது உன் மனைவியாகவோ இருக்கலாம். எல்லோரையும் விட சுயத்தை அறிந்த ஞான விடுதலை அடைந்த மனிதர் மிகவும் நம்பிக்கைக்கு உரியவர். ஆனால் வெறுமனை நம்பினால் மட்டும் போதாது, ஆசையும் பட வேண்டும். விடுதலைக்கான வேட்கை இல்லாமல் விடுதலை அடைவாய் என்னும் நம்பிக்கையால் மட்டும் என்ன பயன்? ஆசையும் நம்பிக்கையும் ஒன்றாக இணைந்து செல்ல வேண்டும். ஆசை தீவிரமாக இருந்தால் உதவி எளிதாக கிடைக்கும். சீடனுக்கு கற்றுக்கொள்ள ஆசை இல்லாதிருக்கும் வரை உயர்ந்த குரு கூட உதவ முடியாது. ஆர்வமும் மனமார்ந்த முயற்சியும் மிக முக்கியம். நம்பிக்கை அனுபவத்தின் மூலம் வரும். உன் குறிக்கோளின் மீது தீவிரமாக பற்று கொண்டிரு. உனக்கு யார் வழிகாட்ட முடியுமோ அந்த குரு மீது அதை தொடர்ந்து தானாகவே பக்தி ஏற்படும். உன் ஆசையும் நம்பிக்கையும் உறுதியாக இருந்தால் அவருடைய வார்த்தைகள் வேலை செய்து உன்னை உன் குறிக்கோளிடம் கொண்டு போய் சேர்க்கும். ஏனெனில் தயக்கத்தாலும் விட்டு கொடுப்பதாலும் நீ தாமதப்படுத்த மாட்டாய். மாபெரும் குரு உனக்குள் இருக்கும் சுயம் அந்தராத்மா, அதுதான் உண்மையான உச்ச உயர்வான குரு, சத்குரு. அது மட்டுமே உன்னை உன் குறிக்கோளிடம் கொண்டு போய் சேர்க்கும். அது மட்டுமே உன்னை பயணத்தின் முடிவில் சந்திக்கும். அதன் மீது நம்பிக்கை வை. உனக்கு வெளியில் வேறு குரு தேவையில்லை. ஆனால் அதை கண்டுபிடிக்க உறுதியான ஆசை உனக்கு இருக்க வேண்டும். அதற்கு தடையும் தாமதமும் ஏற்படுத்துகின்ற எதையும் நீ செய்யக்கூடாது. வருத்தப்படுவதில் சக்தியையும் நேரத்தையும் வீணடிக்காதே. உன் தவறுகளில் இருந்து கற்றுக்கொள், அவற்றை திரும்ப செய்யாதே. கேட்பவர், நான் ஒரு தனிப்பட்ட கேள்வி கேட்கலாமா? மகாராஜ், கேள். கேட்பவர், நீங்கள் ஒரு மான் தோளின் மேல் அமர்ந்திருப்பதை பார்க்கிறேன். அது அஹிம்சையுடன் எப்படி ஒத்துப்போகிறது? மகாராஜ், நான் வேலை பார்த்த காலம் முழுவதும் சுருட்டு தயாரித்து விற்றேன். அதனால் மக்கள் தங்கள் உடல் நலத்தை கெடுத்து கொண்டார்கள். என் வீட்டு கதவிற்கு முன்னால் முனிசிபாலிட்டி ஒரு பொது கழிப்பிடத்தை அமைத்து என் நலத்தை கெடுக்கிறது. இந்த வன்முறையான உலகத்தில் ஏதோ ஒரு விதமான வன்முறையிலிருந்து ஒருவர் எப்படி அப்பால் இருக்க முடியும்?
கேட்பவர், கண்டிப்பாக தவிர்க்கக்கூடிய வன்முறையை தவிர்க்க வேண்டும். இருப்பினும் இந்தியாவில் ஒவ்வொரு சுவாமிஜியும் உட்காருவதற்கு புலி, சிங்கம், சிறுத்தை அல்லது மான் தோலை வைத்திருக்கிறார்கள். மகராஜ், பழங்காலத்தில் பிளாஸ்டிக் இல்லை. அதனால் தோல்தான் ஈரத்தை தவிர்க்கும். வாத நோய் துறவியையும் விட்டு வைக்காது. அதனால் நீண்ட தியானத்திற்கு தோல் தேவை என்னும் நடைமுறை ஏற்பட்டுவிட்டது. எப்படி முரசு தோல் கோவிலில் உள்ளதோ அப்படி மான் தோல் யோகிக்கு. நாங்கள் அதை கவனிப்பது இல்லை. கேட்பவர், ஆனால் தோலுக்காக விலங்கை கொல்ல வேண்டும். மகாராஜ், தோலுக்காக ஒரு புலியை எந்த யோகியும் கொன்றதாக நான் கேள்விப்பட்டது இல்லை. கொல்பவர்கள் யோகிகள் அல்லர். யோகிகள் கொல்ல மாட்டார்கள். கேட்பவர், நீங்கள் ஏற்றுக்கொள்ளாததை தோளின் மேல் உட்கார மறுப்பதனால் வெளிப்படுத்தலாம் அல்லவா? மகாராஜ், என்ன ஒரு விசித்திரமான கருத்து. நான் முழு பிரபஞ்சத்தையும் அங்கீகரிப்பது இல்லை. ஏன் ஒரு தோலை மட்டும் நிராகரிக்க வேண்டும்? கேட்பவர், பிரபஞ்சத்தில் என்ன தவறு? மகாராஜ், தன்னை மறப்பதுதான் மிகப்பெரிய இழப்பு. எல்லா சேதங்களும் அதிலிருந்துதான் உருவாகின்றன. மிக முக்கியமானதை பொருட்படுத்து, முக்கியமில்லாதது தன்னைத்தானே பார்த்து கொள்ளும். ஒரு இருண்ட அறைக்குள் தடுமாறாதே. ஜன்னல்களை முதலில் திற. வெளிச்சத்தை உள்ளே விடுவது எல்லாவற்றையும் சுலபமாக்கும். நாம் நம்மை உள்ளவாறு பார்த்து மாறும் வரை மற்றவர்களை முன்னேற்ற முயற்சிக்காமல் காத்திருக்க வேண்டும். முடிவற்ற கேள்விகளால் சுற்றி சுற்றி வர அவசியமில்லை. உன்னை சோதனை செய். ஒவ்வொன்றும் அதனதன் சரியான இடத்தில் விழும். கேட்பவர், மூலத்திற்கு திரும்ப வேண்டும் என்கின்ற தூண்டுதல் மிகவும் அரிதானது. அது இயல்பானதா? மகாராஜ், ஆரம்பத்தில் வெளிப்புறமாக செல்வதும் முடிவில் உட்புறமாக திரும்புவதும் இயல்பு. ஆனால் உண்மையில் இரண்டும் ஒன்றேதான். சுவாசத்தை உள்ளே இழுத்து வெளியே விடுவதைப் போல. கேட்பவர், அதே போல உடலும் உடலுக்குள் வசிப்பவரும் ஒன்று அல்லவா? மகாராஜ், காலம் மற்றும் இடத்தில் நடக்கும் சம்பவங்கள், பிறப்பு மற்றும் இறப்பு, காரணம் மற்றும் காரியம் இவை எல்லாவற்றையும் ஒன்றாக கருதலாம். ஆனால் உடலும் உடலில் வசிப்பதும் ஒரே விதமானவை அல்ல. உடல் காலம் மற்றும் இடத்தில் மறைந்து போகக்கூடியதாகவும் அளவானதாகவும் இருக்கிறது. ஆனால் உடலில் வசிப்பது காலமற்றது, இடமற்றது, சாஸ்வதமானது, எல்லாவற்றிலும் ஊடுருவி இருப்பது. ஆனால் இரண்டையும் ஏகரூபமாக அடையாளம் காண்பது மாபெரும் தவறு. இதுதான் முடிவற்ற துன்பத்திற்கு காரணம். மனதையும் உடலையும் ஏக ரூபம் என நீ பேசலாம். ஆனால் உடல் மனம் என்பது அடிப்படையான உண்மை அல்ல.
கேட்பவர், உடலில் வசிப்பது யாராக இருந்தாலும் அதுதான் உடலை கட்டுப்படுத்துகிறது. எனவே அதுதான் அதற்கு பொறுப்பு. மகராஜ், ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்கிறது, அதுதான் கட்டுப்படுத்துகிறது, அதுதான் பொறுப்பு. கேட்பவர், அப்படியானால் நான் என் விருப்பப்படி என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு பழியை பிரபஞ்ச சக்தியின் மேல் போட்டு விடலாமா? எவ்வளவு சுலபம்! மகராஜ், ஆமாம், மிகவும் சுலபம். இயங்கும் அனைத்திற்கும் பின்னால் இருக்கும் அடிப்படையான இயங்குகின்ற சக்தியை அறிந்து அதனிடம் எல்லாவற்றையும் விட்டுவிடு. நீ தயங்காமலும் ஏமாற்றாமலும் இருந்தால் மெய்யிற்கு இதுதான் மிக குறுகிய வழி. ஆசையும் அச்சமும் படாமல் எல்லா கட்டுப்பாடுகளையும் பொறுப்புகளையும் உதறிவிட்டு ஸ்திரமாக இரு. கேட்பவர், என்ன ஒரு பைத்தியக்காரத்தனம்! மகராஜ், ஆமாம், தெய்வீக பைத்தியக்காரத்தனம். தனிப்பட்ட கட்டுப்பாட்டில் வைத்திருத்தல் மற்றும் தனிப்பட்ட பொறுப்பு என்னும் பிரம்மையை விட்டு விடுவதால் என்ன தவறு? இரண்டுமே மனதில்தான் உள்ளன. நீ கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக நினைக்கும் வரை நீதான் பொறுப்பு என்றும் நினைக்க வேண்டும். ஒன்று மற்றொன்றை குறிக்கிறது. கேட்பவர், எப்படி பிரபஞ்சமயமான சக்தி குறிப்பிட்ட ஒன்றிற்கு காரணமாக முடியும்? மகராஜ், பூமியில் இருக்கும் எல்லா உயிர்களும் சூரியனை சார்ந்து இருக்கின்றன. இருப்பினும் நடக்கின்ற எல்லாவற்றிற்கும் நீ சூரியனை குற்றம் சொல்ல முடியாது. அதுதான் முடிவான காரணமாக இருந்தாலும் வெளிச்சம் பூவின் வர்ணத்தை கொடுக்கிறது. ஆனால் அது அதை கட்டுப்படுத்துவதோ அதற்கு நேரடியாக பொறுப்போ அல்ல, அதை சாத்தியப்படுத்துகிறது, அவ்வளவுதான். கேட்பவர், எனக்கு இவற்றில் என்ன பிடிக்கவில்லை என்றால் ஒரு பிரபஞ்ச சக்தியிடம் அடைக்கலம் புகுவதுதான். மகராஜ், நிஜத்தை பற்றி நீ தர்க்கம் செய்யக்கூடாது. கேட்பவர், யாருடைய நிஜம்? உங்களுடையதா அல்லது என்னுடையதா? மகராஜ், உன்னுடையது. நீ என்னுடைய நிஜத்தை மறுக்க முடியாது. ஏனெனில் உனக்கு அதை தெரியாது. உனக்கு அதை தெரிந்திருந்தால் நீ மறுக்க மாட்டாய். இங்குதான் பிரச்சனை இருக்கிறது. நீ உன் கற்பனையை நிஜமாகவும் என் நிஜத்தை கற்பனையாகவும் எடுத்துக்கொள்கிறாய். எனக்கு உறுதியாக எல்லாமும் ஏக ரூபம்தான் என்று தெரியும். வித்தியாசங்கள் பிரிப்பதில்லை. நீ எல்லாவற்றிற்கும் காரணம் அல்லது நீ எதற்கும் காரணம் அல்ல. நீ ஒரு உடலை மட்டுமே கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பதாகவும் அதற்குத்தான் பொறுப்பு என்றும் கற்பனை செய்வது உடல் மனதின் திரிபு. கேட்பவர், இருப்பினும் உங்கள் உடலால் வரையறுக்கப்பட்டிருக்கிறீர்கள். மகராஜ், உடல் சம்பந்தப்பட்ட சங்கதிகளுக்கு மட்டுமே. அதை நான் பொருட்படுத்துவது இல்லை. அது மழை வரும் பருவ காலத்தை தாங்கிக் கொள்வது போன்று அவை வரும் போகும், என்னை பாதிப்பது இல்லை. அதே போல உடல் மனம் வரும் போகும், உயிர் புது புது வெளிப்பாடுகளை தேடிக்கொண்டு எப்போதும் இருக்கும். கேட்பவர், நீங்கள் எல்லா தீங்கிற்குமான பொறுப்பை கடவுளின் மீது சுமத்தாதவரை எனக்கு திருப்தி. நான் புரிந்து கொள்ளலாம் அல்லது புரிந்து கொள்ளாமலும் இருக்கலாம். ஒரு கடவுள் இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை அவர் மனித மனதால் முன்பே உருவகிக்கப்பட்ட ஒரு கருத்து. அவர் உங்களுக்கு ஒரு மெய்யானவராக இருக்கலாம். ஆனால் சமுதாயம் கடவுளை விட எனக்கு மெய்யானது. ஏனெனில் நான் அதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பொம்மை மற்றும் அதன் கைதி. உங்களுடைய மதிப்பீடுகள் அறிவார்ந்தவை, அன்பானவை. சமுதாயத்தினுடையதோ சூழ்ச்சிகரமான சுயநலமானது. நான் உங்களுடைய உலகத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்ட உலகத்தில் வாழ்கிறேன். மகாராஜ், யாரும் கட்டாயப்படுத்தவில்லை. கேட்பவர், உங்களை யாரும் கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் நான் கட்டாயப்படுத்தப்படுகிறேன். என் உலகம் கொடுமையானது. கண்ணீராலும் கம்பளையாலும் வலியாலும் நிறைந்திருப்பது. அதை அறிவாற்றலாலும் பரிணாமம் மற்றும் கர்மா ஆகிய கோட்பாடுகளாலும் விளக்குவது காயத்தை மேலும் காயப்படுத்துவது போல ஆகும். கொடூரமான உலகத்தின் கடவுள் இரக்கமற்றவர். மகாராஜ், நீதான் உன் உலகத்தின் கடவுள். நீ முட்டாள் மற்றும் இரக்கமற்றவன். கடவுள் முன்பே உருவகிக்கப்பட்ட ஒரு கருத்தாக உன் சொந்த உருவாக்கமாக இருந்துவிட்டு போகட்டும். நீ யார் என்று சோதனை செய். கொடூரம் நிறைந்த ஒரு உலகத்தில் உண்மை, பவித்ரம் மற்றும் அழகை, சத்தியம், சிவம், சுந்தரம் தேடும் ஆசையோடு நீ எப்படி வாழ்கிறாய் என்று கண்டுபிடி. உனக்கு கடவுள் என்பது யார் என்றோ எதை பற்றி பேசுகிறாய் என்றோ தெரியாத போது கடவுளுக்கு ஆதரவாகவோ அல்லது விரோதமாகவோ விவாதிப்பதில் என்ன பிரயோஜனம்? அச்சத்திலும் எதிர்பார்ப்பிலும் பிறந்து ஆசையாலும் கற்பனையாலும் வடிவமைக்கப்பட்ட கடவுள் நீக்கமற நிறைந்திருக்கின்ற சக்தியாக பிரபஞ்சத்தின் மனமும் இதயமாக இருக்க முடியாது. கேட்பவர், நான் வாழும் உலகமும் நான் நம்பும் கடவுளும் கற்பனையும் உருவாக்கங்கள் என்று ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அவை ஆசையினால் எப்படி உருவாக்கப்பட்டன? நான் ஏன் ஒரு வலி மிகுந்த உலகத்தையும் ஒரு அலட்சியமான கடவுளையும் கற்பனை செய்ய வேண்டும்? என்னை கொடூரமாக ஏமாற்றிக் கொள்ள என்னிடம் என்ன தவறு உள்ளது? அது முடித்து கொள்ள வேண்டிய ஒரு கனவு என்று ஞானம் பெற்ற மனிதர் என்னிடம் சொல்கிறார். ஆனால் அவரும் அந்த கனவின் ஒரு பகுதி அல்லவா? நான் வெளியேறும் வழி தெரியாமல் சிக்கிக் கொண்டதாக நினைக்கிறேன். நீங்கள் சுதந்திரமாக இருப்பதாக சொல்கிறீர்கள். எதிலிருந்து சுதந்திரமாக உள்ளீர்கள்? எனக்கு வார்த்தைகளால் உணவூட்டாதீர்கள். எனக்கு ஞானத்தை கொடுங்கள். நான் விழிக்க எனக்கு உதவுங்கள்.
ஏனெனில் நீங்கள்தான் நான் தூக்கத்தில் புரள்வதை பார்க்கிறீர்கள். மகராஜ், நான் சுதந்திரமானவன் என்று சொன்னால் நான் வெறுமனே ஒரு நிஜத்தை தான் சொல்கிறேன். நீ வயது முயர்ந்தவனாய் இருந்தால் குழந்தைத்தனத்திலிருந்து விடுபட்டவன். நான் எல்லா விவரிப்பிலிருந்தும் அடையாளத்திலிருந்தும் விடுபட்டவன். நீ என்னதான் கேட்டாலும் பார்த்தாலும் நினைத்தாலும் நான் அவை அல்ல. ஒரு உளவியல் காட்சியாகவோ அல்லது ஒரு கருத்தாகவோ இருப்பதிலிருந்து நான் சுதந்திரமானவன். கேட்பவர், இருப்பினும் உங்களுக்கு ஒரு உடல் இருக்கிறது, நீங்கள் அதை சார்ந்து இருக்கிறீர்கள். மகாராஜ், மறுபடியும் உன் கருத்துதான் சரியானது என்று நீ எண்ணுகிறாய். நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் ஒரு உடலாக இருக்கவில்லை, தற்போதும் இல்லை, இருக்கப் போவதும் இல்லை. எனக்கு இது நிஜம். நானும் பிறந்தேன் என்னும் பிரம்மையில் இருந்தேன். ஆனால் என் குரு பிறப்பதும் இறப்பதும் வெறும் கருத்துக்கள் என்று என்னை அறிய வைத்தார். பிறப்பு என்பது எனக்கு ஒரு உடல் இருக்கிறது என்னும் கருத்து, இறப்பு என்பது என் உடல் அழிந்து விட்டது என்னும் கருத்து என்று. இப்போது நான் ஒரு உடல் அல்ல என்று தெரிந்த பிறகு உடல் இருக்கலாம் அல்லது இல்லாமல் போகலாம். அது என்ன வித்தியாசத்தை ஏற்படுத்தும்? உடல் மனம் என்பது ஒரு அறை மாதிரி, அது இருக்கும். ஆனால் நான் எல்லா நேரமும் அதில் வசிக்க வேண்டியது இல்லை. கேட்பவர், இருப்பினும் ஒரு உடல் உள்ளது, அதை நீங்கள் பாதுகாக்கின்றீர்கள். மகாராஜ், எந்த சக்தி உருவாக்கியதோ அந்த சக்தி அதை பாதுகாக்கிறது. கேட்பவர், நாம் ஒவ்வொரு நிலையாக அது எப்போதும் தாவிக்கொண்டே இருக்கிறோம். மகாராஜ், இரண்டு நிலைகள் கவனிக்கத்தக்கவை, நிஜங்களாலான பௌதிக நிலை மற்றும் கருத்துக்களாலான மனோநிலை. நான் இரண்டிற்குமே அப்பாற்பட்டவன். உன்னுடைய நிஜங்களோ கருத்துக்களோ என்னுடையவை அல்ல. நான் பார்ப்பது அப்பால் உள்ளது. என்னுடைய பக்கத்திற்கு குதித்து வா, வந்து என்னுடன் பார். கேட்பவர், நான் சொல்ல விரும்புவதெல்லாம் மிக எளிமையானது. உடல்தான் நான் என்று நான் நம்பும் வரை கடவுள் என் உடலை பார்த்து கொள்வார் என்று நான் சொல்லக்கூடாது. கடவுள் பார்த்து கொள்ள மாட்டார். அவர் அதனை பட்டினி போட்டு நோயுற்று இறக்க வைத்து விடுவார். மகாராஜ், வெறும் உடம்பிலிருந்து வேறு என்ன எதிர்பார்க்கிறாய்? அதை பற்றி ஏன் இவ்வளவு ஆர்வத்துடன் இருக்கிறாய்? நீ உன்னை உடல் என்று நினைப்பதால் அதை அழிவற்றதாக இருக்க வேண்டுகிறாய். தேவையான யோக பயிற்சிகளினால் நீ அதன் ஆயுளை கூடுமானவரை நீட்டிக்கலாம். ஆனால் அதனால் முடிவாக என்ன பயன்? கேட்பவர், நீண்ட ஆயுளுடனும் உடல் நலத்துடனும் வாழ்வது நல்லது. அது நாம் குழந்தை பருவத்திலும் இளமையிலும் செய்த தவறுகளையும் வயது முதிர்ந்த பருவத்தின் விரக்திகளையும் வயதான காலத்தின் துன்பங்களையும் அறிவாற்றலற்ற தன்மையையும் தவிர்க்க ஒரு வாய்ப்பு கொடுக்கிறது. மகாராஜ், எல்லா வகையிலும் நீண்ட காலம் வாழ். ஆனால் அது உன் கையில் இல்லை. உன் பிறந்த தேதியும் இறக்கும் தேதியும் உன்னால் நீ தீர்மானிக்க முடியுமா? நாம் பேசுவது ஒரே மொழியில் இல்லை. உன்னுடையது உத்தேசத்திலும் அனுமானத்திலும் தொங்குகின்ற நம்பிக்கை ஊட்டப்பட்ட பேச்சு. நீ உறுதியாக இல்லாதவற்றை பற்றி உறுதியுடன் பேசுகிறாய். கேட்பவர், அதனால் தான் நான் இங்கு இருக்கிறேன்.
மகாராஜ், நீ இன்னும் இங்கு இல்லை. நான் இங்கு இருக்கிறேன். நீ என்னை உன்னுடைய வாழ்க்கையை வாழவும் உன்னை போல் உணரவும் உன் மொழியில் பேசவும் வேண்டுகிறாய். என்னால் அது முடியாது. அது உனக்கு உதவாது. நீ என்னிடம் வர வேண்டும். வார்த்தைகள் மனதினுடையவை. மனம் அவற்றை தெளிவற்றதாக்கும், திரிக்கும். எனவேதான் வார்த்தைகளை கடந்து செல்வதும் என்னுடைய பக்கத்திற்கு வருவதும் முற்றிலும் அவசியம். கேட்பவர், என்னை உங்கள் பக்கத்திற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். மகாராஜ், நான் அதைத்தான் செய்கிறேன். ஆனால் நீ தடுக்கிறாய். நீ கருத்துக்களுக்கு மெய்த்தன்மையை கொடுக்கிறாய். ஆனால் கருத்துக்கள் மெய்யின் திரிபுகள். எல்லா கருத்து உருவாக்கத்தையும் விட்டுவிட்டு மௌனமாகவும் கவனமாக விழிப்புடனும் இரு. அதில் நம்பிக்கையுடனும் மனமார்ந்த ஈடுபாட்டுடனும் இரு. அப்போது எல்லாவற்றிற்கும் மேலான நன்மை உனக்கு ஏற்படும். ஓம். தொடரும்.